ஈரான் இஸ்ரேல் யுத்தம் தொடங்கி இன்றுடன் 4 நாட்கள் ஆகியுள்ள நிலையில் ஈரானுக்குள்ள மிக பெரும் அச்சுறுத்தல் இஸ்ரேலின் உளவாளிகள். மறுபுறமாக ஈரானின் பதில் தாக்குதல் இந்த அளவு கொடூரமாக இருக்கும் என்று இஸ்ரேல் எதிர்பார்த்திருக்கவே இல்லை. இஸ்ரேலுக்கு இவ்வாறானதொரு இழப்பு ஏற்பட்டது இதுவே முதல் தடவை என்று கூறப்படுகிறது. மட்டுமன்றி 1973ஆம் ஆண்டுக்கு பின்னர் வலிமை மிக்க ஒரு இராணுவத்தை கொண்ட ஒரு நாட்டை யுத்தம் ஒன்றில் இஸ்ரேல் எதிர்கொள்வது இதுவே முதல் தடவை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த யுத்தத்தில் ஈரானின் இலக்குகளை இஸ்ரேல் மிக துல்லியமாக தாக்கி வருகின்றது. இதற்கான பல தகவல்களை இஸ்ரேல் உளவாளிகள் ஈரானுக்குள்ளே இருந்தே வழங்கி வருகின்றனர். சண்டை ஆரம்பித்த பின்னர் ஈரானுக்குள் இஸ்ரேலின் மொசாட் உளவாளிகள் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதற்கு மறுபடி வேலை சென்று இஸ்ரேலின் உளவு நிறுவனம் மொசாட்டின் உதவியோடு ட்ரோன்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை ஒன்று ஈரானில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் நேற்றைய தினம் கார்குண்டுகளும் வெடித்துள்ளன. இவையெல்லாம் ஈரானுக்குள் இஸ்ரேல் மிக துல்லியமாக தீவிரமாக ஊடுருவியுள்ளதையே காட்டுகின்றன. இந்த விடயங்கள் பற்றியும் நடந்து வரும் போரில் இரண்டு நாடுகளுக்கும் உள்ள சாதக பாதகங்கள் பற்றியும் விரிவாக பார்ப்போம். ஈரான் இஸ்ரேலிடையே தொடங்கியுள்ள யுத்தத்தில் ஆதிக்கம் செலுத்தும் பிரதான விடயங்கள் பல உள்ளன. அவற்றில் மிக முக்கியமானவை இரண்டு நாடுகளினதும் ஆயுத வலிமை, உளவு பிரிவு, தொழில்நுட்பம் மற்றும் கூட்டாளி நாடுகளின் ஆதரவு உள்ளிட்டவை இந்த யுத்தத்தில் யாரின் கை ஓங்கப் போகிறது என்பதை தீர்மானிக்கும் மிக முக்கிய விடயங்களாக உள்ளன. ஆயுத வலிமையை பொறுத்தவரையில் ஈரானிடம் இருக்கும் சக்தி மிக்க முக்கிய ஆயுதங்கள் எவை என்பது குறித்த முழுமையான தெளிவான தகவல்கள் வெளியில் இல்லை. எதிரி நாடுகளின் கண்ணில் படாமல் ஈரான் தன்னை ஒரு வலுவான சக்தியாக வளர்த்துக் கொள்வதில் கவனமாக இருந்து வருகிறது. ஆயினும் தாக்குதல் ட்ரோன்கள் மற்றும் சக்திமிக்க ஏவுகணைகளை ஈரான் ஏராளமாக உற்பத்தி செய்து வைத்துள்ளதாக தகவல்கள் உள்ளன. மறுபுறத்தில் இஸ்ரேல் ராணுவ தொழில்நுட்பத்தில் மிகவும் முன்னேறிய நிலையில் உள்ளது. ஈரானின் தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு இல்லை என்கின்ற கருத்தும் பரவலாக உள்ளது. ஆனால் இஸ்ரேல் தொழில்நுட்ப ரீதியாக காட்டிய பல படங்கள் பப்படங்களாக போனதையும் அண்மை காலமாக நாம் கண்டு வருகிறோம். உலகில் மிக சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்பை கொண்டுள்ள நாடாக இஸ்ரேல் தன்னை கூறிக்கொண்டு வருகிறது. அதன் அயன் டோம் என்கின்ற வான் பாதுகாப்பு அமைப்பு இஸ்ரேலை வான்வழியாக எதிரி நாடுகள் தாக்குவதை துல்லியமாக தடுக்கும் என அந்த நாடு கூறி வந்தது. ஆனால் கடந்த சில தினங்களாக இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தி வரும் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை தடுக்க முடியாமல் இஸ்ரேலின் அயன் டோம் அமைப்பு விழிபிதுங்கி நிற்கிறது. இந்த வகையில் இஸ்ரேலின் மேம்பட்ட தொழில்நுட்பம் அவர்களின் கால்களையே வாரிவிட்டிருக்கிறது. மறுபுறமாக ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் விமான தாக்குதல்கள் மிக துல்லியமாக அமைந்திருக்கின்றன. ஈரானின் மிக முக்கிய ராணுவ தளபதிகள், அணு விஞ்ஞானிகளை துல்லியமாக தாக்கி இஸ்ரேல் படுகொலை செய்திருக்கிறது. ஆனால் ஈரானின் தாக்குதலில் இந்த துல்லியம் இல்லை. ஈரானும் இஸ்ரேலுக்குள் உளவாளிகளை வைத்துள்ளார்கள். ஆனாலும் இஸ்ரேலின் மொசாட் அமைப்புடன் ஒப்பிடும் போது ஈரானின் உளவு அமைப்பு பலவீனமாகவே உள்ளது. நேற்றைய தினம் இஸ்ரேலுக்குள் செயற்பட்டு வந்த ஈரான் உளவாளிகள் இருவரை இஸ்ரேல் கைது செய்ததாக வீடியோவுடன் ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. அடுத்ததாக இந்த இரண்டு நாடுகளின் கூட்டாளிகள் யார் என்பதும் அவர்கள் அந்தந்த நாடுகளுக்கு எந்த அளவில் உதவுவார்கள் என்பதையும் பொறுத்து இந்த யுத்தத்தில் யாரின் கைகள் ஓங்கும் என்பதும் தீர்மானிக்கப்படும். இஸ்ரேல் அமெரிக்காவின் கள்ள குழந்தை என்று அழைக்கப்படுகிறது. இஸ்ரேலை அமெரிக்கா ஒருபோதும் கைவிடாது. அமெரிக்கா சொல்வதையே இஸ்ரேல் செய்தும் வருகிறது. இஸ்ரேல் நடத்தி வரும் இந்த தாக்குதலுக்கும் தமக்கும் தொடர்புகள் இல்லை என்று அமெரிக்கா கூறியுள்ள போதும் அதனை உலகம் நம்ப தயாராக இல்லை. அமெரிக்காவின் நலன் மற்றும் விருப்பு வெறுப்புகளுக்கேற்ற அணு ஆயுத பரவல் தடுப்பு ஒப்பந்தம் ஒன்றில் ஈரானை கையெழுத்திடச் செய்வதற்காகவே ஈரானை பலவீனப்படுத்தும் வகையில் அந்த நாடு மீது தனது கள்ள குழந்தையான இஸ்ரேலை அமெரிக்கா ஏவி விட்டிருக்கிறது என்கிற கருத்துத்தான் பரவலாக உள்ளது. அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய வல்லமையை ஈரான் மிக விரைவில் பெற்றுக்கொள்ளக்கூடும் என்றும் அதனை தடுப்பதற்காகவே தாங்கள் இந்த தாக்குதலை ஆரம்பித்ததாகவும் இஸ்ரேல் கூறுகிறது. அந்த தகவல் பொய்யாகவும் இருக்க முடியாது. ஈரானுக்கு அணு ஆயுதம் கிடைத்துவிட்டால் பின்னர் அந்த நாட்டிடம் குரங்கு சேட்டைகளில் ஈடுபட முடியாது என்பது இஸ்ரேலுக்கும் தெரியும். இதேவேளை பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகளும் இஸ்ரேலுக்கு நேரடியாக ஆதரவளிக்கும் நாடுகளாக உள்ளன. இந்த நிலையில் மத்திய கிழக்கில் இஸ்ரேலுக்கு குடைச்சல் கொடுத்து வந்த ஈரானின் புராக்சி அமைப்புகளான ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா ஆகியவை பலவீனமடைந்துள்ளன. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா ஆகிய அமைப்புகளை ஒடுக்கிவிட்டுத்தான் ஈரானில் கைவைத்திருக்கிறது இஸ்ரேல். ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா போன்ற ஈரானின் புராக்சி அமைப்புகள் களத்தில் பலவீனமடைந்திருப்பது ஈரானுக்கு தற்போதைய நிலையில் பெரும் கையறு நிலையாகும். இதேவேளை ஈரானுக்கு Russia, Chaina, வடகொரியா ஆகிய நட்பு நாடுகள் உதவும் என்கிற எதிர்பார்ப்பு உள்ளது. அந்த ஆதரவு எந்த வகையில் எவ்வளவு ஈரானுக்கு கிடைக்கும் என்கிற கேள்வியும் உள்ளது. எடுத்துக்காட்டாக யுக்ரைனுடன் Russia கடுமையான யுத்தம் ஒன்றில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் ஈரானுக்கு Russia நேரடி ஆதரவை வழங்குமா என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. யுத்தத்தில் அகல கால் வைப்பது தனக்கு ஆபத்தாகிவிடும் என்பதை Russia நிச்சயம் எண்ணி பார்க்கும். இன்னொரு புறம் ஈரானுக்கு Pakistan உம் ஆதரவை தெரிவித்திருக்கிறது. இந்த ஆதரவும் எந்த அளவு கிடைக்கும் என்பதும் தெரியவில்லை. இதேவேளை ஈரான் எதிர்கொள்ளும் மற்றொரு சவால் அந்த நாட்டை சுற்றியுள்ள அரபு நாடுகளில் அதிகமானவை அமெரிக்காவின் கூட்டாளிகள் என்பதாகும், அல்லது ஈரானுக்கு ஆதரவு வழங்காத நாடுகளாகும். குறிப்பாக சவுதி அரேபியா, ஜோர்டான் உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்காவின் விருப்பு வெறுப்புகளுக்கு இணங்க செயற்படும் நாடுகளாகும். மத்திய கிழக்கில் ஈரானின் கை ஓங்குவதை இந்த நாடுகள் ஒருபோதும் விரும்பப் போவதில்லை. மத்திய கிழக்கில் ஈரான் தலையெடுத்தால் சவுதி மற்றும் ஜோர்டான் போன்ற மன்னராட்சி நிலவும் நாடுகளில் அங்கங்கு நிலவும் ஆட்சியாளர்களுக்கு எதிராக மக்கள் புரட்சி வெடிக்கக்கூடும் என்கின்ற பயம் மன்னர்களுக்கு உள்ளது. அதனால் மத்திய கிழக்கில் உள்ள பல நாடுகள் ஈரானுக்கு எதிர்முகாமிலேயே தங்கள் கூடாரங்களை அமைத்துக் கொள்வார்கள், அமைத்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். இந்த நிலைமையும் இப்போதைய சண்டையில் ஈரான் எதிர்கொள்ளும் கடுமையான சவாலாகும். இவை எல்லாவற்றுக்கும் அப்பால் ஈரான் மக்கள் மிக நீண்ட காலமாக மிக கடுமையான பொருளாதார தடைகளுக்கு பழக்கப்பட்டவர்கள். அந்த நாடும் பொருளாதார தடைகளுக்கு மத்தியில் தன்னை வளர்த்துக் கொண்டுள்ளது. ஆனால் இஸ்ரேலியர்கள் மிகவும் சொகுசுக்கும் ஆடம்பரத்துக்கும் பழக்கப்பட்டவர்கள். எனவே இந்த யுத்தம் நீடிக்குமானால் ஈரான் மக்களைப் போல் இஸ்ரேலியர்களால் யுத்தத்தின் வலிகளையும் கொடூரங்களையும் தாக்குப்பிடிக்க முடியுமா என்பதுதான் இங்குள்ள பிரதான கேள்வியாகும்.